வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. இல்லற வாழ்க்கையை துவங்குற புதுமண தம்பதிகள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு சில வழிமுறைகளை சொல்ல முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
முதலில் இல்லறம் ஏன் நமக்கு கிடைத்திருக்கிறது என்ற காரணத்தை புரிய வைக்க வேண்டும். நாம் பிறந்த நோக்கமே இறை உணர்வு பெற்று ஆனந்தமாக வாழ்வதற்காக. அதற்கு நம் கர்ம வினை பதிவுகளை கழிக்க வேண்டும். விரைவாக திறமையாக நம் கர்ம வினைகளை கழித்து தூய்மை பெற்று ஆனந்தமாக வாழ ஏற்ற மைதானம்தான் இல்லறம் என மகரிஷி அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். இங்கே நமக்கு கிடைத்த வாழ்க்கை துணை யார் என்பது அடுத்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நமது கர்ம வினை பதிவுகளுக்கு ஏற்ப இறைநிலையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெஸ்ட் பார்ட்னர் தான் நமக்கு கிடைத்திருப்பவர். நம்முடைய வாழ்க்கை துணை சாட்சாத் நம் கர்ம வினைப்படிதான் செயல் புரிவார்கள் என்பது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக இல்லறத்தில் எப்படி வாழ வேண்டும்? மூன்று அறிவுரைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். ஒன்று, ஒருவர் மற்றவருடைய கருத்துக்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு அளிக்க வேண்டும். ஏன்? மனைவி அவர்கள் அம்மாவை உடனே போய் பார்க்கணும் என விருப்பப்படுகிறார்கள். ஆனால் கணவனுக்கு முக்கியமான அலுவலக வேலை உள்ளது. இங்கே கணவன் மனைவி தனது விருப்பத்தை கூறியவுடன் முடியாது என அதிகார தோரணையில் மனம் புண்படுகிற அளவிலே சொல்லாமல் இருவருக்கும் எது பெஸ்ட் என கலந்து ஆலோசித்து முடிவு செய்ய வேண்டும். இந்த முடிவு வின் வின் என்று சொல்வார்கள். ஒருத்தருக்கு சந்தோஷத்தையும் இன்னொருவருக்கு துன்பத்தையோ தோல்வி மனப்பான்மையோ கொடுத்துவிடக்கூடாது. தேவைப்படுகிற விஷயங்களில் பொறுமை, விட்டு கொடுத்தல், தியாகத்தை பின்பற்ற வேண்டும். இதை செய்யாமல் ஒருவர் வாழ்க்கை துணையின் மனதை புண்படுத்தினால் அந்த எதிர்மறை காந்த அலை நிச்சயம் எதிர்காலத்தில் துன்பத்தை தரும், பாவத்தை கூட்டும், அவர்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கும் சிக்கலை உண்டு பண்ணும். மகரிஷி அவர்கள் நல்ல விஷயமே ஆனாலும் வாழ்க்கை துணை ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அதை தள்ளி போட வேண்டும் என கூறியிருப்பார்கள். கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் எந்த ஒரு மூன்றாவது மனிதரையும் உள்ளே அனுமதிக்காமல் இருப்பதுவே சிறந்தது.
முதல் விஷயம், ஒருவர் மற்றவருடைய கருத்துக்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், கணவன் மனைவி இருவரும் அவரவர்கள் கடமையை சரிவர செய்ய வேண்டும். கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் தமது கடமைகள் யாருக்கும் துன்பமில்லாமல் நீதி பெறலாமல் செய்ய வேண்டும். கணவன் மனைவி இருவருக்கும் ஒரு பெரிய கடமை, அது அவரவர்கள் பெற்றோர்களுக்கு துன்பம் தராமல் அவர்களையும் கவனித்துக் கொள்வது இன்றியமையாத கடமையாகும். மூன்றாவது விஷயம், கணவன் மனைவி தன்னுடைய இல்லற வாழ்விற்கு பணம், பொருள், பதவி, அதிகாரம் அனைத்தும் தேவை. ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை அல்ல. நாம் ஏன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எப்படி ஆன்மீகத்தில் தினசரி கொஞ்சம் நேரத்தை செலவு செய்து அருள் துறையில் முன்னேறலாம் என்ற சிந்தனையோடு வாழ முயற்சி செய்ய வேண்டும். அருள், அதாவது ஆன்மீகத்தில் முன்னேற்றம் இல்லாமல் ஆயிரம் கோடி சம்பாதித்தாலும் நிம்மதியான வாழ்க்கை அமையாது. இந்த மூன்றையும் பின்பற்ற சிரமமாக இருக்கிறது என அந்த தம்பதிகள் சொல்வார்கள் என்றால் அருகில் உள்ள மனவளக்கலையில் இணைய வழிகாட்டுங்கள். நிச்சயம் தேவைப்படும் போது அதை செயல்படுத்தி விடுவார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.